வணக்கம். இந்த 9 நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வத்தை பற்றியும் கோயிலை பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். திருப்பூந்துருத்தி புஷ்ப பவனேஸ்வரர் கோயில் திருவையாறு அருகே திருப்பூந்துருத்தி கிராமத்தில் அமைந்திருக்கிறது. புஷ்ப பவனேஸ்வரர் கோயில். காசியப்ப முனிவர் இந்த தலத்திலுள்ள கிணற்றில் கங்கை நதியை வரவழைத்து புஷ்பவனநாதரை வழிபாடு செய்த புண்ணிய தலம் இது. புஷ்பவனநாதரை வழிபட்டால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இறைவன் அருள்மிகு புஷ்பவனநாதர், இறைவி அருள்மிகு சௌந்தரிய நாயகி, அழகால் அமர்ந்த நாயகி. திருவாதிரை நட்சத்திரம் சோழீசுவரர் கோயில், சேங்காலிபுரம், திருவாரூர் மாவட்டம் சேங்காலிபுரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ சோழீசுவரர் திருக்கோயில். இந்த தலத்தில் சிவன் பஞ்சமுகம் கொண்டவராக இருக்கிறார். ராஜேந்திர சோழீசுவரரை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட்டால் தோஷங்கள் அனைத்தும் விலகும், செல்வ செழிப்பு ஏற்படும். இறைவன் அருள்மிகு ஸ்ரீ சோழீசுவரர், இறைவி அருள்மிகு ஒப்பில்லா மணியம்மை ஸ்ரீ நிஸ்துலாம்பிகை. மகம் நட்சத்திரம் ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில், திருவெண்காடு, நாகப்பட்டினம் சீர்காழி வட்டத்தில் திருவெண்காடு எனும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில். இங்கு கல்வி தொழிலுக்கு அதிபதியான புத பகவானின் சந்நிதி உள்ளது. இத்தலத்தில் வழிபட்டால் துயரம் நீங்கி மகிழ்ச்சி பெருகும் என்பது நம்பிக்கை. இறைவன் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வரர், இறைவி அருள்மிகு பிரம்ம வித்யாம்பிகை. உத்திர நட்சத்திரம் கரவீரம் கரவீரநாதர் கோயில், திருவாரூரில் ஐயம்பேட்டை அருகில் கரவீரம் எனப்படும் கரையபுரத்தில் அருள் புரிகிறார் கரவீரநாதர். இந்த தலத்தில் உள்ள கௌதம முனிவரின் ஜீவ சமாதியில் அமாவாசையன்று வணங்கி பின் கரவீரநாதரை வழிபட திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கி உடனே திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. இறைவன் அருள்மிகு கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி அருள்மிகு பிரத்யட்ச மின்னம்மை. பூச நட்சத்திரம் திருச்சேறை சாரபரமேஸ்வரர் திருக்கோயில், கும்பகோணம் அருகே திருச்சேறையில் அமைந்திருக்கிறது சாரபரமேஸ்வரர் திருக்கோயில். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த தலத்தில் பிரார்த்தித்து கொண்டால் கடன் பிணி ஆகியன தீரும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இறைவன் அருள்மிகு செந்நெறியப்பர் சாரபரமேஸ்வரர், இறைவி அருள்மிகு ஞானவல்லி ஞானாம்பிகை. மூல நட்சத்திரம் மயிலாடுதுறை மயூரநாத சுவாமி கோயில், தேவார பாடல் பெற்ற தலம் மயிலாடுதுறை மயூரநாதர் சுவாமி கோயில். இந்திரன், பிரம்மன், பிரகஸ்பதி, அகத்தியர், திலீபன், திக்பாலகர்கள் ஆகியோர் வழிபட்ட தலம் இது.
மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உருவாகும். இறைவன் அருள்மிகு மயூரநாதர், இறைவி அபயாம்பிகை. சித்திரை நட்சத்திரம் ஐயாரப்பர் கோயில், திருவையாறு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தலம் திருவையாறில் அமைந்திருக்கும் ஐயாரப்பர் கோயில். இறைவன் அப்பர் பெருமானுக்கு கைலை காட்சி அருளிய தலம். ஐயாரப்பரை தரிசித்து வழிபட துன்பங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் சேரும். இறைவன் அருள்மிகு ஐயாற்றீஸ்வரர், செம்பொற்சோதீஸ்வரர். இறைவி அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி தர்மசம்வர்தினி. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தலம் திருவிடைமருதூரில் அமைந்துள்ள மகாலிங்க சுவாமி கோயில். உமையம்மை அகத்திய முனிவருக்கு காட்சி கொடுத்து அவருக்காக தவமிருந்த தலம் இது. இங்கு வழிபாடு செய்ய தொழில் பெருகும், பிணி நீங்கும், சிந்தனை தெளிவடையும். இறைவன் அருள்மிகு மகாலிங்க சுவாமி, இறைவி அருள்மிகு உமையம்மை. சதய நட்சத்திரம் திருப்புகலூர். திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர் கோயில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருப்புகலூரில் அமைந்திருக்கிறது அக்னிபுரீஸ்வரர் கோயில். அக்னி பகவான் தவமிருந்து இறைவனை வழிபட்ட புண்ணிய பூமி இது. இங்கு வழிபாடு செய்தால் நற்பலன்கள் கூடும், சொந்த வீடு கட்டும் யோகம் அமையும். இறைவன் அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் கோணப்பிரான், இறைவி அருள்மிகு கருந்தாள் குலவி. நன்றி.